அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோ பதிவில் கார்த்திகை நட்சத்திரம், அதாவது மேசராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் நீங்களாக இருந்தீங்கன்னா உங்களுடைய வாழ்நாள் பலனை பற்றி இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோங்க. பொதுவாக ஒவ்வொரு நட்சத்திரத்தை பற்றியும் நம்ம பார்த்துட்டு வரோங்க. அந்த வரிசையில் இன்னைக்கு எந்த நட்சத்திரத்தை பற்றி பார்க்க போகிறோன்னா மேசம் ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரத்தை பற்றி தான் இன்றைக்கி பார்க்க போகிறோங்க. அதாவது மேச ராசியில் இரண்டரை நட்சத்திரமாக இந்த கார்த்திகை நட்சத்திரம் கடைசியாக இருக்குங்க. பொதுவாக இந்த கார்த்திகை நட்சத்திரம் மேச ராசியிலும் ரிஷப ராசி இந்த இரண்டு ராசியிலுமே வருங்க. அப்போ இந்த மேசம் ராசியில் கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு உங்களுடைய வாழ்நாள் பலன்கள் என்ன, உங்களுக்கு எந்த வகையான நன்மைகள் கிடைக்கும், எந்த வகையான கஷ்டங்கள் கிடைக்கும் அப்படின்றத பற்றி இந்த வீடியோ பதிவில் நாம் தொடர்ந்து பார்க்க போகிறோங்க. பொதுவாக உங்களுக்கே தெரியும், மேச ராசிக்காரர்களுக்கு ராசி அதிபதி யாருன்னா செவ்வாய் பகவானுங்க. அந்த செவ்வாய் பகவானுடைய அதிபதி யாருன்னா முருகப்பெருமானுங்க. அப்போ ஜென்ரலாக மேசம் ராசிக்காரர்கள் தினமும் வணங்க வேண்டியது முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் தான் அப்படின்றத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். அதே போல் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு ஒரு தெய்வம் உண்டுங்க. அதாவது இந்த நட்சத்திரத்துக்குன்னு ஒரு அதிபதி இருக்கிறாங்க. அது யாருன்னு பார்க்கலாங்க. பொதுவாக இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்க சூரிய திசையில தான் பிறந்திருக்க வேண்டியதுங்க, பிறந்திருக்கணுங்க. அப்படி இந்த சூரிய திசையில் பிறக்கும்போது இவங்களுடைய நட்சத்திரத்துக்கு அதிபதி யாருன்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் அக்னி பகவானுங்க, அதாவது சூரிய பகவானுங்க. அப்போ இந்த மேச ராசியில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் தினமும் காலையில் நீங்கள் எழுந்து எந்த ஒரு வேலையை நீங்கள் தொடங்கிறதுக்கு முன்னாடி தினந்தோறும் காலையில் எழுந்து சூரிய நமஸ்காரம் செஞ்சுட்டு கூடவே முருகப்பெருமான் எம்பெருமான் முருகப்பெருமானையும் செவ்வாய் பகவானையும் தினந்தோறும் நீங்கள் வணங்கி வந்தீங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் எந்த ஒரு கஷ்டம் துன்பங்கள் எதுவும் இல்லாமல் சகல சௌபாகியங்களும் உங்களுக்கு கிடைக்குங்க. அதே போல் அன்றைய தினம் அன்றைய வாழ்க்கை முறை உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. அடுத்ததான் இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய சுபாவங்கள், குணாதிசயங்கள் இதை பற்றிலாம் நம்ம இதுக்கு மேலே தொடர்ந்து பார்க்கலாங்க. பொதுவாக இந்த கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறக்கும்போது பூமி, இடம், நிலம், காணி, வீடு, கால்நடைகள் இதையெல்லாம் இருக்கக்கூடியவர்களாக தான் இவங்க பிறப்பாங்க. நல்லா புரியுதுங்களா? கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுடைய வீட்டில் கண்டிப்பாக இவங்க பிறக்கிற இடம் பூமி, இடம், நிலம், காணி, வீடு, கால்நடைகள் எல்லாம் இருக்கிற இடத்துல தான் இவங்க பிறப்பாங்க. ஏன்னா கார்த்திகை நட்சத்திரத்துக்கு அதிபதி யார் அப்படின்னா செவ்வாய் பகவான் ஆட்சி பெற்று இருக்கிறதுனால பொதுவாக செவ்வாய் பகவான் இடம், பூமி இது எல்லாத்துக்கும் அதிபதி செவ்வாய் பகவான் தாங்க.
அப்போ இந்த மேச ராசிக்காரர்களுக்கு அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கட்டும், பரணி நட்சத்திரம், இந்த ரெண்டு ராசியில் இல்லாத ஒரு அமைப்பு கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உண்டுங்க. அதாவது இவங்க பிறக்கும் போது இடம், பூமி, சொத்து பத்து இருக்கிறவங்களாக பிறப்பாங்க. அதே போல் விவசாய நிலம், நிலபாகியங்கள், கால்நடை வளர்ப்பு இது எல்லாமே கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு நிச்சயமாக இருக்குங்க. அடுத்ததாக இந்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்க பால் பாக்கியங்களுடன் பிறக்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. அதே போல் செல்வந்தர்களாக பிறந்தவர்களாக இருப்பாங்க. அதே போல் கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம் எடுத்துக்கிட்டால் சில பேர் முன் கோபக்காரர்களாக இருப்பாங்க. திடீர்னு கோவப்படுவாங்க. சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா இவங்க சொல்கிறத கேட்கவே மாட்டாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரத்தில் 2ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்கள் கல்வி, படிப்பு இதில் வந்து அதிக ஈடுபாடுகள் இவங்களுக்கு இருக்காதுங்க. கல்வி வந்து இவங்களுக்கு அதிக ஏற்றத்தை கொடுக்காதுங்க. ஆனால் அதுலேயும் இவங்க எப்போதும் திறமசாலியாக இருக்கக்கூடியவர்களுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கார்த்திகை நட்சத்திரம் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவங்க பொதுவாக இந்த வேதம், சாஸ்திரம், ஆன்மீகம், வழிபாடு, விஞ்ஞானம் இந்த மாதிரி எல்லாத்துலேயுமே ஒரு நம்பிக்கை இல்லாதவர்களாக இருப்பாங்க. எடுத்தால் இதெல்லாம் வந்து ஃபேக்குப்பா அப்படின்னு சாதாரணமாக சொல்லிட்டு போயிடுவாங்க. அதோடு இல்லாமல் இவங்களை பொறுத்த வரைக்கும் மூர்க்க குணம் கொண்டவங்க, அதாவது கோபக்காரங்க, ரொம்பவே கோபப்படக்கூடியவங்க. அடுத்ததாக தொடர்ந்து கார்த்திகை நட்சத்திரத்தில் 4ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்கள் இவங்களை பொறுத்த வரைக்கும் பிறருக்கு உதவும் மனப்பான்மை கொண்டவர்கள். அதே போல் உங்களை சுற்றி கெட்ட நண்பர்கள் அதிகமாக இருப்பாங்க. அதே போல் சில பேர் ஏழ்மையாகவும் இருக்கக்கூடியவர்கள், அப்பாவியாகவும் இருக்கக்கூடியவர்கள் இந்த 4ஆம் பாதங்க. அப்போ இந்த கார்த்திகை நட்சத்திரம் 1ஆம் பாதம், 3ஆம் பாதம் அதாவது சிறப்பாக இருக்குங்க. இவங்க எப்பயுமே நல்லா இருப்பாங்க. அதே போல் இந்த கார்த்திகை நட்சத்திரம் 2ஆம் பாதம், 4ஆம் பாதம் இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்கோபக்காரர்கள், அப்புறம் தைரியமாகவும் இருப்பாங்க. அதே போல் எதுவாக இருந்தாலும் சட்டுன்னு கோவப்பட்டு பேசக்கூடியவர்கள், எந்த ஒரு வேலையும் செய்ய மாட்டாங்க. அப்போ இவங்க பிறக்கும்போது சூரிய திசையில் பிறக்கிறாங்க. இதை நல்லா புரிஞ்சுக்காங்க. கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எப்பயுமே சூரிய திசையில தான் பிறக்கிறாங்க. அப்போ இந்த மேச ராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் உங்களுடைய வாழ்நாள் பலன் எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய பிறப்பு காலம், அதாவது அம்மாவுடைய கர்ப்பத்தில் இருக்கும்போது இருந்தே உங்களுக்கு சூரிய திசை ஆரம்பமாகுதுங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு அம்மா கர்ப்ப செலவு ஒரு 3 வருடம் போனாலும் மீதி 3 வருடம் உங்களுக்கு இருக்குங்க. அந்த 3 வருடத்தில் உங்களுடைய அப்பா கார்த்திகை நட்சத்திரத்தில் உங்கள் வீட்டில் யாராவது கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியில் பிறந்திருக்கிறாங்கன்னா இவங்க பிறக்கும் போது இவங்களுடைய அப்பாவுக்கு மிக மிக அருமையான காலங்க, சூப்பரான காலம். அதாவது இவங்க பிறக்கிறதுக்கு முன்னாடி உங்கள் குடும்பத்தில் கஷ்டம் நஷ்டங்கள் இருக்கலாம். அதே போல் தொழில் நஷ்டம், வேலை கிடைக்காம போயிருக்கலாம். இந்த மாதிரி ஏன் சொன்ன போனால் பிறந்த குழந்தைக்கு கூட செலவு பண்ண முடியாத சூழ்நிலை கூட ஏற்பட்டிருக்கலாங்க.
ஆனால் இவங்க பிறந்த அடுத்த சில வருடங்கள், இந்த 3 வயதிலிருந்து 5 வயதுக்குள்ள கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுடைய அப்பாவுக்கு நிச்சயமாக அரசு வேலை, கவர்மெண்ட் ஜாப்பு, கவர்மெண்ட்டில் உயர்ந்த பதவிகள், இன்கிரிமெண்ட்டு, ப்ரொமோஷன், அதே போல் உங்கள் ஊரில் இடத்துல ராஜ மரியாதைகள், ராஜ உபசம், அதே போல் அரசியல் இருக்கக்கூடியவங்களுக்கு பதவி உயர்வு, இது எல்லாமே உங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு 3 வயதிலிருந்து 5 வயது இருக்கும் இந்த 3 வருஷத்தில் எல்லாமே நடந்துருங்க. அப்போ இது மூலமாக இந்த கார்த்திகை நட்சத்திரம் குழந்தையாக இருக்கக்கூடியவர்களுக்கு அப்பா மூலியமாகவே இந்த பலன்கள் அனைத்தும் கிடைக்குங்க. இப்போ 5 வயது வரைக்கும் சூரியனுடைய திசை நடக்கிறதுனால இதில் அப்பாவுக்கு மிக சிறந்த யோகம் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் சொல்லியிருக்கிறோங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 5 வயதிலிருந்து 10 வயது வரைக்கும் எடுத்துக்கிட்டிங்கன்னா சந்திர திசை அழகுதுங்க. அதாவது 5லிருந்து 12 வயசு வரைக்கும் பார்த்தீங்கன்னா சந்திர திசை நடக்குதுங்க. இந்த சந்திர திசை எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதுவும் மிக சிறப்பாக இருக்குதுங்க. அதாவது இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இவர்களுடைய தாயார் வழி சொத்துக்கள், தாயார் வழி சொந்த பந்தங்கள் எல்லாமே மகிழ்ச்சியாக இருக்கும், எல்லாமே மகிழ்ச்சியாக நடக்குங்க. ஆனால் ஒரு விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு தாய்மாமாக இருக்கிறாங்க இல்லையா, தாய்மாமாவுக்கு சில கண்டங்கள் இருக்குங்க. அதாவது இவங்க குழந்தை பருவத்திலிருந்து 15 வயசு வரைக்கும் இவங்க தாய் மாமாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா சிறு சிறு பிரச்சனைகள் ஏற்படுங்க. தொழில் பிரச்சனையாக இருக்கலாம், உடம்பு பிரச்சனை, ஸோ அதெல்லாம் ஏற்படுங்க. அதே சமயம் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திர திசை நடக்கிறதுனால, அதாவது 5 வயசுலேருந்து 12 வயசு வரைக்கும் சந்திர திசை நடக்கிறதுனால இவங்களுக்கு கல்வியிலையும் படிப்பிலையும் மிக சிறந்து விளங்குவாங்க, பாராட்டுகளை பெறுவாங்க. அந்த அளவுக்கு ரொம்பவே டேலண்டாக இருப்பாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு செவ்வாய் திசை நடக்குதுங்க. அதாவது 15 வயசுலேருந்து 22 வயசு வரைக்கும் செவ்வாய் பகவானுடைய திசை 7 வருடம் நடக்குதுங்க. அப்போ இந்த காலகட்டத்தை பொறுத்த வரைக்கும் இவங்க மிக சிறந்து சிறப்பாக இருப்பாங்க. அதாவது பூமி, மனை, வீடு, வாகனம் இது எல்லாமே இவங்களுக்கு இயற்கையாகவே அமைஞ்சிடும் அமைப்பு இவங்களுக்கு உண்டுங்க. அதே போல் செவ்வாய் பகவானுடைய இந்த காலகட்டத்தில் இவங்களுக்கு மருத்துவ கல்வி படிக்கக்கூடிய அமைப்பு ஏற்படுங்க. அதாவது டாக்டருக்கெல்லாம் படிக்கிறதுக்கு, மெடிக்கல் சம்மந்தப்பட்ட சப்ஜெக்டுகள்லாம் இவங்க படிக்கிறதுக்கான வாய்ப்புகள் அமைஞ்சு இருக்குங்க. அதாவது கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த செவ்வாய் திசையும் செவ்வாய் புத்தி காலகட்டத்திலையும் மருத்துவத்துறை, விஞ்ஞானம், சயின்டிஸ்ட்டு, தொழில்துறை, அப்புறமா பார்த்தீங்கன்னா அக்ரி டிபார்ட்மெண்ட்டு, ரியல் எஸ்டேட்டு, இந்த மாதிரி இந்த எல்லா தொழிலும் சரி படிப்பும் சரி இவங்களுக்கு இந்த 25 வயதுக்குள்ள செவ்வாய் திசையில் இது எல்லாமே அமைஞ்சிடுங்க. அதாவது நல்லாவே ஓரளவுக்கு செட்டில் ஆயிடுவாங்க.
அடுத்ததாக வரக்கூடிய இந்த ராகு திசை எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு 18 வருஷம் வருதுங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சிரமத்தையும் கஷ்டத்தையும் கொடுக்கக்கூடிய காலனே சொல்லலாங்க. அதாவது 25 வயதுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ராகு திசையில் கஷ்டம், நஷ்டம், கடன் வாங்கிறது, உடல் ரீதியான பிரச்சனைகள், மன ரீதியான பிரச்சனைகள், அப்புறமா உடம்புல நரம்பு பிரச்சனை, கண் பார்வை கோளாறு, அறுவை சிகிச்சை செய்கிறது, போக்குவரத்தில் பிரச்சனை, அதே போல் மெயினாக பார்த்தீங்கன்னா வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுறது, இது எல்லாமே இந்த ராகு திசையில் கண்டிப்பாக நடக்குங்க. அதே ஒருவேளை உங்கள் சொந்த ஜாதகத்தில் இந்த ராகு பகவான் நல்ல இடத்துல இருந்தாருன்னு வச்சுக்கோங்க, நீங்கள் இந்த கார்த்திகை நட்சத்திரம் மேசராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் வெளிநாடு, வெளி வேலை, அப்புறம் ஏற்றுமதி இறக்குமதி பிஸ்னஸ்ஸு, ஸோ ஒரு தொழிலாக இருக்கட்டும், வேலையாக இருக்கட்டும், ஃபாரின்லேயே செட்டில் ஆகிற மாதிரி இது எல்லாமே உங்களுக்கு ராகு பகவான் கிடைக்க செய்வாருங்க. அப்போ எப்போ நம்மளுக்கு நடக்கும்னா இதுவும் உங்களுக்கு ஒரு 30 வயசுலேருந்து 40 வயசுக்குள்ளே இந்த ராகு பகவானுடைய திசை நடக்குதுங்க. அதுக்கு தான் நாங்கள் என்ன சொல்ல வரோங்கன்னா உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்க்கணும் அப்படின்னு சொல்கிறோங்க. அதே போல் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரர்கள் எல்லாருமே இப்படி தான் இருப்பாங்கன்னு பொதுப்படியாக எல்லாருமே எடுத்து சொல்ல முடியாது, சொல்லவும் கூடாதுங்க. அப்போ உங்கள் ஜாதகத்தில் இந்த 12 கட்டங்களில் எந்த ராகு பகவான் 9வது இடம், 11வது இடம் இப்படின்னு இவர் இருக்கிற இடத்த வச்சு தான் நாம் தசாபுக்தி காலத்தில் இவங்க இது இந்த நேரத்தில் இது நடந்தே தீரும் அப்படின்னு நம்ம 100% துல்லியமாக சொல்ல முடியுங்க. அப்போ நம்ம என்ன செய்யணும்னா உங்கள் சொந்த ஜாதகத்தை நாம் தெளிவாக பார்த்து தெரிஞ்சுக்கணுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு 40 வயதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரு திசை ஆரம்பமாகுதுங்க. இந்த குரு திசை உங்களுக்கு எப்படி இருக்குன்னா 16 வருடம் மிக சிறப்பாக இருக்குங்க. அதாவது 40 வயசுக்கு மேலே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு யோகனே சொல்லலாங்க. குருவால் உங்களுக்கு நன்மைகள், ஞானம், அறிவு, ஒரு தெளிவு, அதே போல் நீங்கள் வாழ்க்கையில் செட்டில் ஆகிறதுக்கான சரியான வாய்ப்புங்க. அதே போல் உங்களுடைய பிள்ளைகள் நல்ல டெவலப்மெண்ட்டு, உங்கள் பிள்ளைகளுக்கு திருமணம் செஞ்சு செட்டில் பண்ணுறது, அதுக்கப்புறம் உங்களுடைய பேர குழந்தைகளை படிக்க வைக்கிறது, அவங்கள செட்டில் பண்ணுறது அப்படின்னு கிட்டத்தட்ட உங்களுக்கு 40 வயசுலேருந்து 56 வயசு வரைக்கும் இது எல்லாமே உங்களுக்கு மிக மிக சிறப்பாக இருக்குங்க கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே. அப்போ சொல்லப்போனால் இந்த குரு திசையில் உங்களுக்கு நன்மைகள் ரொம்ப ரொம்ப அதிகமாகவே இருக்குன்னே சொல்லலாங்க. அடுத்தபடியாக வரக்கூடிய சனி திசைங்க. அப்போ மேசராசியில் கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு சனி திசை எத்தனை வருடம் வருதுன்னு பார்த்தீங்கன்னா 19 வருடம் வருதுங்க.
அது உங்களுக்கு சொந்த ஜாதகத்தை பார்த்தா மட்டும்தான் உண்மையான பலன்களை நம்ம சொல்ல முடியுங்க. அதாவது சனி பகவான் ஆயுள் காரகன், உங்களுடைய ஆயுள் எவ்வளோ வருடம் அப்படின்றது நம்ம சரியாக கணிக்கணும்னா உங்கள் ஜாதகத்தை பார்க்கணுங்க. அதே போல் உங்கள் சொந்த ஜாதகத்தில் சனி பகவான் ஒரு தீர்க்கமான இடத்துல இருக்கிறார், ஒரு நல்ல இடத்துல இருக்கிறாரு அப்படின்னா உங்களுக்கு நீண்ட ஆயுள், உடல்நல பாதிப்பு, உங்களுடைய போக்குவரத்து, வியாபாரம், செயல்பாடுகள், வேலை, பதவி, இது எல்லாமே இந்த சனி திசையில தான் முடிவு பண்ண முடியுங்க. ஆகையால் மேசராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே, இது எல்லாமே உங்களுக்கு பொது பலன்கள்ங்க. நாங்கள் சொல்கிறது இப்போ ஜென்ரலாக இதே மாதிரி உங்களுடைய தசாபுத்தியும் உங்கள் கிரக பலன்களும் சரியாக இதே போல் இருந்துச்சுன்னா நீங்கள் மிகப்பெரிய யோகசாலிங்க. அதேவே உங்கள் ஜாதகத்தின்படி சில மாற்றங்கள், நேரம் டைம்லாம் மாறி இருந்துச்சுன்னா அதுக்கேற்றாற் போல் உங்களுடைய கிரக நிலைகள் மாறுபட்டு அமைஞ்சு இருக்குங்க. ஆகையால் நீங்கள் தயவு செஞ்சு ஜாதகத்தை பார்த்து முழு பலன்களை பெறுங்க. நாம் ஏற்கனவே சொன்ன மாதிரி இது எல்லாமே பொது பலன்கள். ஆகையால் இந்த மேசராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு இவங்க நட்சத்திர வாழ்நாள் பலன்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய பிறப்பு, அம்மாவோடைய கர்ப்பப்பையிலிருந்து பிறப்பு காலத்தில் இருந்து 6 வயது வரைக்கும் சூரிய திசையால் உங்கள் அப்பா உங்களால் நல்லாவே செட்டில் ஆகிறாருங்க. அது மூலமாக உங்களுக்கும் நல்ல பலன்கள் இருக்குது. நீங்கள் பிறக்கும் போதே வசதியான விவசாயம், நிலம், சொத்து பற்றி இருக்கிற குடும்பத்தில் தான் பிறப்பீங்க. அடுத்ததாக சந்திர திசை வரும்போது உங்களுக்கு நீங்கள் கல்வியில் சிறந்து விளங்குறீங்க. அதுக்கு அப்புறமா வரக்கூடிய செவ்வாய் திசையிலையும் நீங்கள் செட்டில்மெண்ட் ஆகிறீங்க. இந்த செவ்வாய் திசையில் உங்களுக்கு படிப்பு, நீங்கள் படிக்கிறது பிடிச்சதை படிக்குவீங்க, பிடிச்ச துறையில் சாதிக்கிற வாய்ப்பும் உங்களுக்கு இருக்குங்க. அதுக்கு அடுத்து வரக்கூடிய ராகு திசையில் நீங்கள் வெளிநாடு போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குங்க. நாம் சொன்ன இந்த பொது பலன், அதாவது இந்த மேசராசி கார்த்திகை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்கள் வாழ்நாள் பலன் இந்த மாதிரியான அமைப்பு உங்களுக்கு இருக்குது. இதை நீங்கள் புரிஞ்சிக்காங்க. இதில் உங்களுக்கு சில கஷ்டங்களும் வரலாம். அதுக்கு நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்கள் சொந்த ஜாதக பலனை பார்த்து தான் உங்களுக்கு கணிக்க முடியும். அப்போ உங்கள் ஜாதகத்தில் அந்தந்த தசாபுத்தியில் அந்தந்த கிரகங்கள் அந்தந்த பலனை தான் கொடுக்குங்க. இதை நீங்கள் முதல்ல தெரிஞ்சுக்கணும். அப்போ உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பார்த்து தாசநாதனும் புத்திநாதனும் உங்கள் ஜாதக கட்டத்தில் இந்த 12 கட்டத்தில் அனுகூலமான இடத்துல இருக்கிறாங்களா அப்படின்னு பார்க்கணுங்க. இப்போ கோச்சாரப்படி குரு பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, ராகு பெயர்ச்சி மூலமாகவும் எப்படி இருக்கிறாங்க அப்படின்னு இது எல்லாத்தையுமே நாம் துல்லியமாக பார்த்து சொல்லும்போது தான் உங்கள் ஜாதக பலன்கள் சிறப்பாக இருக்கும். அதே போல் நீங்கள் நினச்சிருப்பீங்க, இத்தனை நாளாக நல்லா இருந்துங்க, இப்போ என்னமோ தெரியல கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறேங்க, அதே போல் வரக்கூடிய காலம் எப்படி இருக்குமோ அப்படின்னு சில பயம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும். அப்போ இது எல்லாத்தையுமே முடிவு பண்ணக்கூடியது உங்களுடைய சொந்த ஜாதகம். அதே போல் உதாரணமாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரே குடும்பத்தில் மேசராசிலே 2 பேர் கூட இருப்பாங்க. இவங்க கார்த்திகை நட்சத்திரமாக இருக்கலாம், அவங்க அஸ்வினி நட்சத்திரமாக இருக்கலாம். பார்த்தியா அவன்லாம் நல்லா இருக்கிறான், நல்லா செட்டில் ஆகிட்டான், ஆனால் நம்ம இப்படி இருக்கிறோம், ஆனால் ஒரே ராசி தான் அப்படின்லாம் நினைப்பீங்க. ஆனால் இது சரியில்லை. ஏன்னா மேச ராசியிலேயே அஸ்வினி நட்சத்திரக்காரர்கள் அவங்க பிறப்பு நேரம் காலம் இது எல்லாமே சரியாக இருக்கணும். அதே போல உங்களுடைய பிறப்பு நேரம் காலம் இது எல்லாமே அந்த காலகட்டம் தசாபுத்தி இது எல்லாமே பார்த்து தான் ஒவ்வொருத்தருடைய வாழ்க்கை முறையும் இருக்குங்க. ஆகையால் மேசராசியில் இருக்கக்கூடிய கார்த்திகை நட்சத்திரக்காரர்களே உங்களுடைய வாழ்நாள் பலன் மிக சிறப்பாக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சில பரிகாரங்கள் செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் முன்னேற்றம் உண்டாகுங்க. ஆகையால் நீங்கள் தினந்தோறும் செவ்வாய் பகவான், முருகப்பெருமான், அக்னி பகவான் இவங்க 3 பேரையும் நீங்கள் தொடர்ந்து வழிபாடு செஞ்சு வாங்க. அப்படி நீங்கள் வழிபாடு செய்யும் போது நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றம் கண்டிப்பாக கடவுள் கொடுப்பாருங்க. அதே போல் நீங்கள் எப்போவுமே நல்லா இருக்கணும் அப்படின்றதுக்காக நாங்கள் இந்த பதிவை பதிவு செய்கிறோங்க. அதனால் நீங்கள் இறைவனுடைய அருளை பெற்று உங்கள் குடும்பத்துடன் பல்லாண்டு வாழணும் அப்படின்னு நாங்கள் வாழ்த்தி வணங்குகிறோம். நன்றி, வணக்கம்.